வணக்கம். தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய குவைத் பிரிவு செயலாளர் மாலிக் நான் பேசுகிறேன். இன்னைக்கு ஒரு முக்கியமான ஆளை பார்க்க வந்திருக்கோம். நமது கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய அண்ணியார் அவர்களின் ஆணைக்கிணங்க அவங்க வந்து தலைவருக்கு தனது உடல் உறுப்புகளை தானம் செய்கிறேன் என்று சொன்ன அது அரியலூர் மாவட்டத்தை சேர்ந்த திரு கண்ணன் அவர்களை பார்க்க வந்திருக்கோம். இவர் தான் கண்ணன், குவைத்தில் தான் வேலை செய்கிறாரு. அந்நியார் ஆணைக்கிணங்க இன்னைக்கு வந்து அவரை பார்த்து அவருக்குரிய மரியாதையை செலுத்திருக்கிறோம். அவர் செஞ்ச நேரம் உங்களிடம் உரையாற்றுவார்.
வணக்கம். உடல் மண்ணுக்கே உயிர் கேப்டனுக்கு என்று சொல்லி நான் சிறு வயதிலிருந்து கொள்கையோடு வாழ்ந்தவன். அதனால் என் கேப்டனுக்கு ஒரு உடல்நிலை சரியில்லை என்றாலும் என்னை தானமாக தருவதற்கு நான் தெளிவாக இருந்தேன். நான் இறந்தாலும் என் கேப்டன், நான் இருந்தால் ஒருவர் மட்டும்தான் காப்பாற்றுவேன் என் குடும்பத்தை. என் கேப்டன் இருந்தால் பலாயிரம் இல்லாத ஏழை குடும்பத்தை காப்பாற்றுவார் என்று அந்த ஒரு பெருமனதோடு நான் சிறு வயசிலிருந்து நேசித்த என் கேப்டனுக்காக உயிரையும் கொடுக்க தயாராக இருந்தேன். அதனால் எங்கள் அண்ணியார் என்னிடம் தொலைபேசியில் 18ஆம் தேதி தொலைபேசியில் தொடர்பு கொண்டு என்னிடம் பேசினாங்க. நல்லா இருக்கேன், நல்லா இருக்கியா கண்ணா என்று பேசினாங்க. திரும்ப குவைத்தில் உள்ள தேமுதிக அமைப்பை சேர்ந்தவங்களை அனுப்பி என்னிடம் வந்து என்னை பார்க்க சொல்லியிருக்கிறாங்க. என்னுடைய ஊர் அரியலூர் மாவட்டம் செந்துறை வட்டம் உஞ்சினி கிராமம். என் பெயர் கண்ணன், எங்கள் அப்பா பெயர் சின்னத்துறை. ராமச்சேவையில் அண்ணன் அவர்களின் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு என்னுடன் இருமுறை பேசினார்கள்.